पर पुलिस गाना ने पुलिस गाना तोड़ दिया सपोर्ट अनकंडीशनल सपोर्ट विजय यू कीप गोइंग ऑन यू कीप ऑन वर्किंग दरेस्ट विजना अंकल ना जो दंदरे बांधेंगे अंकल इन में मजा आ रही है लगता है उन्माद தானே विजय तमे ना और तने बिट्टी लागला வெற்றி ஒன் ஒன்டர்னே நாளைய தமிழகத்தின் நாளைய தீர்ப்புன்னு சொன்னேன் முதல் படத்துல நான் பத்து படம் நடிச்சிருக்கேன் அவரு கூட அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவர் எதுக்குன்னு நீ கொள்கை ரீதியாக எது கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல்லு பேச தெரியலன்னு சொல்லியா சொல்லு மாதிரி கொட்டை போட்டு கொட்டை போட்டு தின்னு கலந்து கொட்டை போட்டு தொடர்ந்து இந்த நாட்டை நாசமாக்கிட்டு இருக்கிறேன் உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசலாம் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா கொள்கை ரீதியாக எதுருங்க நாலு கூட்டங்கள் மேல் நடந்திருக்கு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இப்படி மக்கள் கூடுறாங்க அப்படி கூட இல்லை போன வாரம் கூட சொல்லியிருக்கார் அதில் தான் பார்க்குறேன் காணொலியில் இங்கே என்ன என்ன கேட்குறவங்கள்ட்ட ஒரு பெரிய இடமா கொடுங்க மக்கள் நின்று சந்தோஷமாக பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும் வேற ஒன்றும் கேட்கலையா உங்கள்கிட்ட அது காரணத்தோடு நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு இந்த நிகழ்ச்சி முன்கூட்டி சொல்லியிருக்குது இந்த தம்பி உண்மையா இல்லையா அப்புறம் அரசியலாக்குறாங்க அப்படின்னா என்ன கேவலமான கட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே சொந்த மக்கள் அப்படிக்காக கொடுக்கலாமா சொந்த மக்களை சொந்த ஊர்க்காரர்கள் கால் கொடுத்துட்டு நல்லா வேஷம் போட்டுட்டு இருக்காங்க இதுக்கு ஒன்றும் அவங்களுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல யார் வரணுங்கிறத மக்கள் தீர்மானிப்பாங்க நீ சொல்றது உண்மைதான் சில பேர்கள் சொன்னீங்க அதில் கோமாளித்தனமாக நடந்துக்கிட்டாங்க நம்மளை கோமாளி ஆகிட்டாங்க சில பேர் முடியாமல் கோமாளியாக இருப்பதே நல்லதுன்னு வாங்கிட்டாங்க பல ஜாம்பவான்களை நிலை கொடுத்து வாங்கிட்டாங்க ஒரு மிகப்பெரிய திமிங்கலமாக முதலையாக அடக்க ஆள் இல்லைன்னு மாதிரி போய்கிட்டு இருக்காங்க இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது ஆறு மாதத்தில் மக்கள் இதுக்கான தீர்ப்பு தருவாங்க அது அந்த பாடல்கள்லாம் தான் சொல்லியிருக்கேன் ஏழை எளியவர் வரணும் குடியானவர்கள் வரணும் தொகுதியை மக்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த தமிழ்நாட்டை விடுவிக்கிறதுக்கு யார் தேவையோ அவங்க வரணும் ஏழை எளியவர்களை காக்கிறேன் வரணும் அப்படி சொல்லிட்டுருக்கீங்களா அந்த ஏழைய குளிக்குள்ளே தள்ளி போட்டு புதைச்சி உடனே வந்து வந்துருந்து நான் தான் காப்பாத்துறேன் ஓடி டப்ல இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறத மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க பேசிட்டு இருக்கிறீங்க நான் தம்பி நான் தான் இப்ப பேசிட்டு இருக்கேன்ல என்ன கேட்குறீங்க என்ன பண்றது இந்த சப்போர்ட் ஒட்டுமொத்த மக்களே சப்போர்ட் இருக்குல அப்புறம் நான் என்ன பண்றது சொல்லு தம்பி சார் இந்த கரூர் விவகாரத்துல நாப்பத்தி ஓரு பேர் உதிர்ந்து அவங்க அவங்க மரணம் தொடர்பா நீதிபதி தலைமையில இருந்து ஒரு தனி நீர்வை தலைமையில விசாரணை அமைச்சிருக்காங்க அருணாஞ்ச ஜெய்சன் தலைமையில அவங்க ஒரு வெங்காயம் ஒதுக்கிய அதெல்லாம் ஒரு வெங்காயம் ஒதுக்கிக்கப்படாது ஏமாத்து வேலை கண்கெட்டு வேலை அவனே கொலை பண்ணிட்டு அவனே கள்ள அடிச்சுட்டு அவங்களே ரூட்டி அடிச்சுட்டு அவனே பண்ணுவாங்க இதான் பாத்துட்டு இருக்கோம் தலைவில் என்ன ஆட்சி உன்னிலிருந்து வேற இல்ல அந்த காஷ்மீரி மக்கள் ஒன்னும் பண்ணல அப்பா ஏழை தலாம் பிச்சைக்காரங்க அடிக்கி போலீஸ் நிக்கிறாங்க புள்ளை மாலை என்ன அடைஞ்சு சொந்த நாட்டு மக்களை காலி பண்ணி போட்டு குளிக்குள்ள தள்ளி மண்ணள்ளி போட்டு அதுவே அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க ஆள்றவங்க நீங்களும் நான்கு அம்சம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அதெல்லாம் ஒரு வெங்காயம் குளிக்க முடியாது ஒரு வெங்காயம் நடக்க சும்மா கண்கட்டு வைத்த

தொண்ணூத்தி ஒன்பதுல இப்படிதான் நான் தேனில பயங்கர கலவரத்தை உண்டாக்குனாங்க ஜீப்பை கொத்து விட்டாங்க கரும்பு காட்டுக்கு தீ வச்சுட்டாங்க யாரையும் ஓடி போய் அருளோட ஜீப் பேட்டி வச்சேன் கலெக்டர் ஜீப்பு அடுத்து அதை அணுகி சொல்லி சாண்டு விட்டு மைத்த பிடிச்சி ஒரு சத்தம் போட்டேன் நடக்கிறது வேற என்ன போலீஸ் எங்கிருந்து வந்தாங்க என்னன்னு சொல்ல கட்டுக்குள்ள கொண்டாந்தாங்க கொஞ்சம் அந்த வேலை இருந்தா அந்த ஆணையம் போட்டு குளிக்குள்ளி மூடி சமத்துல பாடி பாடிருப்பாங்க இது அரசியலா

அணுமணி கே கீழே பத்தாயிரம் பேர் வருவாங்க அப்படி தான் கொடுக்கணும் அவங்க அதுதான் நடைமுறை ஆனால் பத்து பேர் ரெண்டு கூட்டத்துக்குலாம் வர மாட்டாய்ங்க எல்லாம் பிரியாணி போட்டோம் சராங்க நூறுபா எண்ணூறுபா காசு இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான் அவனுக்கு பொட்டோல் வெளியில நல்லா பத்து கிலோமீட்டர் இடம் கொடுப்பீங்க என்ன நாலு லட்சம் பேர் கூப்பிடுறாங்க தெளிவு திலையா அப்புறம் அனுப்புறீங்க அனுப்புகிறீங்க பெங்கம் பழம் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு மேல

அவங்க புதிய கட்சி என்ன மாதிரி வேலை என்ன மாதிரி வேலை இருந்ததுன்னா அதுக்கு பருப்பு எடுக்க சரியா நாளை இறக்கி இருப்பாங்க அந்த மாதிரி ஓடிகள் இருக்கட்டும் இல்ல அங்க இருந்து அடியாங்க சொல்றீங்களா மக்கள் தீர்த்து கட்டிட்டாங்க அவர் இப்ப ஒரு பாதுகாப்பு இருக்காப்லயே இல்லையா நோக்கி நோக்கித்தானே இது நடந்திருக்கு புதுசாக இருக்கிற சரி வரட்டும் பாரு நாங்க பெரும் பழம் புரியுதானே நிமிஷம் சமாளி இது மாதிரி சொந்த மக்களை தான் சொல்றேன்

அதுல வேறு என்ன இந்த மாதிரி கொடூரமான கும்பல் தெரிஞ்சுதான் அப்படி ஒரு ரெண்டியா வச்சு பாதுகாப்புல போய் சோறு நிக்குது அந்த எல்போட இடம் இல்லாத மீட்டிங்ல நானூறு நான் இருந்திருக்கேன் மேல நிக்குல கீழே என்ன நடந்தாள் ஒண்ணுமே தெரிய கீழே என்ன நடந்தாலும் ஒண்ணு தெரிய